கண்ணி வைக்கும் மானே அத்தியாயம் 11. அமிர்தன் ஆர்னியை பார்த்துவிட்டு வெளியில் வருவதற்கும் அசோக் தாராவிடம் பேசிவிட்டு அழைப்பை துண்டிப்பதற்கும் சரியாக இருந்தது. இரவில் யார் மருத்துவமனையில் ஆர்னிக்கு துணையாக இருப்பது என கேள்வி எழ விக்ரம் முன்வந்து தான் துணையாக இருப்பதாக கூறி அவர்களை அனுப்பி வைத்தான். அமிர்தனுக்கு அங்கிருந்து செல்ல மனமே இல்லை என்றாலும் சூழ்நிலை கருதி அதை வெளிக்காட்டாமல் சென்றான். காலையில் அமிர்தனின் வீட்டில் அனைவருமே சற்று இறுக்கமான மனநிலையில் ஹாலில் இருந்த குஷனில் அமர்ந்திருந்தனர். அப்போ ஆர்னி கூட யார் இருக்கா அசோக் என்றார் பாட்டி கவலையாக. விக்ரம் பக்கத்தில் இருக்காரு பாட்டி, இப்போ நான் போறேன், அப்போதான் அவர் வீட்டுக்கு போக முடியும். பாவம் அவருக்கு 2 நாளா ஓய்வே இல்லை என்றான் அசோக். அண்ணா நீங்க மெதுவா கிளம்பி வாங்கண்ணா, அது வர நான் ஆர்னியை பார்த்துக்கிறேன், எனக்கும் அவளை பார்க்கணும் என்றாள் திவ்யா வருத்தமாக. ஆமாம்ப்பா, நம்ம எல்லாருமே போய் ஆர்னியை பார்த்துட்டு வரணும். நமக்கு வந்த ஆபத்தில் அந்த பொண்ணு தெரியாமல் மாட்டிக்கிச்சு என்றார் பாட்டி வருத்தமாக. ஆர்னி குணமாகும் வரை நாம் தான் எல்லா உதவியும் செய்யணும் என்றார் ஜெயராமன். அனைவருமே அதை ஆமோதித்தனர். ஒவ்வொருவரும் நேற்று நடந்ததை பற்றி தங்கள் கருத்தை கூறிக்கொண்டிருக்க விசாலம் பாட்டியின் அருகில் அமர்ந்து ஆங்கில பத்திரிகையை படிப்பது போல் விரித்து வைத்துக் கொண்டிருந்த அமிர்தன் பாட்டியின் பக்கம் லேசாக சாய்ந்து பாட்டி என்று மெதுவாக அழைத்தான். பாட்டியும் அவன் புறம் லேசாக சாய்ந்து என்ன அமர் என்றார். ஹாஸ்பிட்டலில் இருக்கும் வரை அந்த பொண்ணை பார்த்துப்பேங்க, அதுக்கு பிறகு யார் பார்த்துக்குவாங்க என்றான் அமிர்தன். நீ என்னப்பா சொல்ற, எனக்கு ஒன்றும் புரியல என்றார் பாட்டி குழப்பமாக. பாட்டி, இப்போ ஆர்னிக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்து அவங்களுக்காக ஹாஸ்பிட்டலில் வச்சு பார்த்துக்கிறீங்க, அப்புறம் யார் பார்த்துக்குவாங்க என்றான் அமிர்தன். பாட்டி இன்னும் அவன் சொல்ல வருவது புரியாமல் முழிக்க, பாட்டி ஆணி சாப்பிட்டு இருக்கிறது ரொம்ப கடுமையான விஷயம், உயிர் பிழைத்தது தேவாதீனம்னு டாக்டர் சொன்னார். அதோடு அவங்க உள்ளுறுப்புகள் கூட ரொம்ப புண்ணாகி இருக்காம். ஹாஸ்பிட்டலில் இருக்கிறவரை பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஹாஸ்டலில் விட்டீங்கன்னா என்னவாகும் என்றான் கேள்வியாக. என்னவாகும்பா என்றார் பாட்டியும். பறக்கவா இருக்கவா என்ற பொறுமையை இழுத்து பிடித்தபடி ஹானி ஹாஸ்டல் சாப்பாடு சாப்பிட்டு அது ஒத்துக்கொள்ளாமல் போய் அவங்களுக்கு அது பெரிய பிரச்சனையாகி எதனால் எப்படி ஆச்சுன்னு கேள்வி வந்து புருஷோத்தமன் அங்கிள் எந்த விஷயம் யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு நினைச்சாங்களோ அது எல்லாருக்கும் தெரிஞ்சு என்ன ஆக போகுதோ என்று பெருமூச்சு விட்டபடி பாட்டியை ஓரக்கண்ணால் பார்த்தான். சற்று யோசித்த பாட்டியும் அமிர்தன் சொல்வது உண்மை என உணர்ந்து அச்சச்சோ இப்ப என்னப்பா பண்றது என்றார் கவலையாக. என்ன கேட்டா நான் என்ன சொல்றது பாட்டி, இதே எங்க அம்மா இருந்தா அந்த பொண்ணை எங்க வீட்டுக்கே அழைச்சிட்டு வந்து நல்லபடியா குணமாக்கிய பிறகு அனுப்பி வைப்பாங்க. இங்க நீங்கெல்லாம் அப்படி இல்லை போல இருக்கே என்றான் குற்றம் சாட்டும் விதமாக. அப்படி இல்லாம நானா எந்த முடிவும் எடுக்க முடியாதுப்பா. தாத்தாவிடம் சொல்றேன், அவங்க சரின்னு சொன்னா நானே அழைச்சிட்டு வரேன், சரியா என்றார் புன்னகை முகமாக. பாட்டியை நக்கல் பார்வை பார்த்தவன் பின்பு மெதுவாக சிரித்தபடி, நான் கூட உங்களை என்னமோ நினைச்சேன் பாட்டி, கடைசியில சொந்தமா முடிவெடுத்து அதை செயல்படுத்த முடியாத வாழ்க்கை தான் வாழ்றீங்களா, ரொம்ப வருத்தமா இருக்கு என்று போலியாக வருத்தப்பட்டவன், நான் கூட இங்கேயே ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கலாம் என்று நினைச்சேன் என்று கூறியபடி மெல்ல பாட்டியின் முகத்தை நோட்டமிட விசாலம் பாட்டியின் முகம் சந்தோஷத்தில் பிரகாசமானது. ஆனா உங்களை பார்த்த பிறகு இங்குள்ள பொண்ணு உங்களை மாதிரியே நியாயம்னு தெரிஞ்சோ புருஷன் சரின்னு சொன்னாதான் செய்வேன் அப்படிங்கிற எண்ணத்தில் தானே இருக்கும் என்று அமிர்தன் யோசித்தபடியே பாட்டியை பார்க்க, ஆஹா, நான் இப்போ சரியான முடிவு எடுக்கலைன்னா பையன் நம்ம பார்க்குற பொண்ணை கட்டிக்க மாட்டான், பெத்த பிள்ளைய தான் பக்கத்துல இருந்து பார்க்க முடியலன்னா பேர பிள்ளையும் கண்காணாத தேசத்தில் அனுப்பி விட்டுட்டு உட்கார்ந்துருக்கணும் போலிருக்கே என்று யோசித்தபடி அமர்ந்திருக்க விசாலம் பாட்டி ஏதோ யோசித்தபடி அமர்ந்திருப்பதை கண்ட நாகேந்திரன், என்ன விசாலம் தீவிரமா எதையோ யோசிச்சிட்டு இருக்க என்றார். சட்டென்று நிமிர்ந்தவர், நம்ம ஆஸ்பத்திரிக்கு போய் ஆர்னிய பார்த்துட்டு டிஸ்சார்ஜ் பண்ணும் பொழுது நம்ம வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்து பார்த்துக்கலாம் என்றார் முடிவாக. நம்ம வீட்டுக்கா? நம்ம வீட்டுக்கு எதுக்கு அழைச்சிட்டு வரணும் என்றார் நாகேந்திரன் புரியாமல். ஆர்னிக்கு உள்ளுறுப்பெல்லாம் புண்ணாக இருக்குன்னு டாக்டர் சொல்லியிருக்காருல்ல? ஆமா என்றார் நாகேந்திரன். அப்போ ஹாஸ்டல் சாப்பாடெல்லாம் ஒத்துக்காது, நம்ம குடும்பத்தில் உள்ளவங்க பட வேண்டிய கஷ்டத்தை அந்த பொண்ணு பட்டுட்டு இருக்கா, நாம தான் அந்த பொண்ணை குணப்படுத்தி அனுப்பணும், அதனால ஆர்னியை டிஸ்சார்ஜ் பண்ணிய பிறகு நம்ம வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துடுங்க என்று கராராக கூறிவிட்டு எழுந்து சென்று விட்டார். நாகேந்திரனும் ஜெயராமனும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். நான் என்ன சொல்லிட்டேன்னு இப்படி கோபமா பேசிட்டு போறா? இப்படி செய்யுங்கன்னா செய்ய போறோம், இதுக்கு ஏன் இப்படி பேசணும் என்றார் நாகேந்திரன் வருத்தமாக. நான் கூட ஆர்னிய வேற எங்கேயாவது தங்க வச்சு பாத்துக்கலாம்னு இருந்தேன்பா, ஆனா அம்மா கோபமா பேசிய பிறகு இங்கேயே அழைச்சிட்டு வந்து பாத்துக்கலாம் என்றார் ஜெயராமன். என்ன தான் கெத்தாக பேசிவிட்டாலும் சற்று தூரத்தில் நின்றபடி பயந்து கொண்டு என்ன பேசிக் கொள்கிறார்கள் என்று ஒளிந்து கொண்டு பார்க்க அப்பாவும் மகனும் பேசியதை கண்டு, ஆஹா, நம்ம வார்த்தைக்கு மதிப்பிருக்கும் போல் இருக்கே, நாம தான் இத்தனை நாளா யூஸ் பண்ணாம விட்டுட்டோமோ என்று வருத்தப்பட்டவர், அதனால என்ன, இனிமே யூஸ் பண்ணிக்க வேண்டியதுதான் என்று நினைத்தபடி சந்தோஷமாக உள்ளே சென்றார். ஏன் தாத்தா நீங்க வீட்டுக்கு கூப்பிட்டு ஆணி வரலனா என்றான் அமிர்தன் கேள்வியாக. ஆர்னிய நம்ம வீட்டில் தங்க வைக்க வேண்டியது என்னோட பொறுப்பு என்றார் மீனாட்சி இடை புகுந்து. அப்பாடா, வேலை முடிஞ்சது என்று நினைத்தவன் இதுவரை படிப்பது போல் வைத்திருந்த செய்தித்தாளை இப்போதுதான் படிக்க ஆரம்பித்தான். அப்போது வாட்ச்மேன் உள்ளே வந்து, ஐயா, யாரோ ஒரு பெண் வந்து உங்களை பார்க்கணும்னு சொல்றாங்க, ஆர்னி பொண்ணோட ஃப்ரெண்டாம் என்றார் நாகேந்திரனிடம். வர சொல்லு என்றார் நாகேந்திரன். தலையாட்டி விட்டு சென்றார் வாட்ச்மேனும். நேற்று விழாவிற்கு வந்த ஆர்னி இன்னும் ஹாஸ்டல் திரும்பாததால் காலையிலேயே கிளம்பி வந்திருக்கிறாள் என்று புரிந்தது. பதட்டமாக உள்ளே நுழைந்த மோனியை ஜெயராமன் வரவேற்று அமர வைத்தார். சார் என்று பேசத் தொடங்கிய மோனியை கை நீட்டி பேச விடாமல் தடுத்தவர், ஆர்னி இப்போ நல்லா இருக்காமா என்றார். ஆர்னிக்கு ஒன்றுமில்லை, அவள் நலமாக இருக்கிறாள் என்ற வார்த்தையை கேட்டு சற்று நிம்மதி மூச்சு விட்டவள் அவர் சொன்ன வார்த்தையை யோசித்து, இப்போ நல்லா இருக்கானா என்று கூறி குழப்பமாக அவர் முகத்தை ஏறிட்டாள். அசோக் தான் இடை புகுந்து நேற்று நடந்த விஷயத்தை விளக்கமாக கூறினான். ஆர்னிப்பட்ட துயரத்தை நினைத்து அங்கேயே அழ ஆரம்பித்து விட்டாள் மோனி. திவ்யாவும் மீனாட்சியும் தான் மோனியை சமாதானப்படுத்தினார். திவ்யா, நீ அவங்கள அழைச்சிட்டு போய் ஆணியை பார்த்துட்டு வா, பிறகு போய் மற்றவங்க பார்த்துட்டு வரலாம் என்றான் அமிர்தன். அமிர்தனை மோனிக்கு நன்றாக அடையாளம் தெரிந்தது. ஏற்கனவே வீடியோ காலில் பேசியது, ஆர்னி அவனை பற்றி கூறியது எல்லாம் நினைவிலிருந்தும் எதையும் வெளிக்காட்டாமல் அமர்ந்திருந்தாள். திவ்யாவும் மோனியும் மருத்துவமனை சென்றனர். மருத்துவமனை வளாகத்தில் ஆர்னி இருந்த அறையை விசாரித்து அங்கே சென்ற பொழுது வராண்டாவில் விக்ரம் சோர்ந்து போய் ஒரு பக்கமாக சாய்ந்தபடி நாற்காலியில் உறங்கிக் கொண்டிருந்தான். வராண்டா வெறிச்சோடி கிடந்தது. ஒன்றிரண்டு பணியாளர்கள் மட்டும் அங்கும் இங்கும் சென்று கொண்டிருந்தனர். விசிட்டர்ஸ் இனிமேல் தான் வருவார்கள் போலும். விக்ரமை திவ்யா நெருங்க மோனி ஆர்னியை பார்க்க உள்ளே சென்று விட்டாள். விக்ரமின் அருகில் நின்ற திவ்யா அவனின் சோர்வான முகத்தை கண்டு தாய்மை ஊற்றெடுக்க மெல்ல அவன் தலை கோதினாள். விக்ரமிடம் எந்த அசைவும் இல்லை. அவனுடைய உறக்கம் அவளுக்கு துணிச்சலை கொடுக்க மேலும் நெருங்கி சுற்றுமுற்றம் பார்த்தவள் யாரும் இல்லாததை உணர்ந்து மெல்ல அவன் நெற்றியில் முத்தமிட விக்ரம் அடித்து பிடித்து கொண்டு எழுந்தான். திவ்யா பயந்து போய் இரண்டடி பின்னால் நகர்ந்து நின்றாள். திவ்யா நிற்பதை பார்த்தவனுக்கு உடம்பெல்லாம் வேர்த்து கொட்ட, வாங்க வாங்க மேடம் என்று அழைக்க தடுமாறினான். திவ்யா தலையசைப்பை மட்டும் பதிலாக கொடுத்துவிட்டு உள்ளுக்குள் தெரிந்து விட்டதோ என்று பயந்தபடி வெளிக்காட்டாமல் அமைதியாக நின்றிருந்தாள். நீங்க எப்போ வந்தீங்க? ஆர்னியை பார்க்க வந்தீங்களா? போய் பாருங்க, நான் ரெஃப்ரெஷ் பண்ணிட்டு வரேன் என்று திக்கி திணறி பேசிவிட்டு அங்கிருந்து சென்று விட்டான். திவ்யாவுக்கு தான் ஒன்றுமே புரியவில்லை. இவங்க எதுக்கு இப்படி பயந்து போயிருக்காங்க என்று விக்ரம் போவதையே பார்த்து கொண்டிருந்தவளை திவ்யா என்று அழைத்தாள் மோனி. திவ்யா திரும்பி பார்க்க ஆர்னி முழிச்சாச்சு, வாங்க என்றாள். திவ்யாவும் உள்ளே செல்ல அங்கே மருத்துவர் ஆர்னியை பரிசோதித்து சில மருத்துவ குறிப்புகளை எழுதி கொண்டிருந்தார். அவர் அடுத்த நோயாளியை பார்க்க நகர, டாக்டர் இப்போ ஆர்னிக்கு எப்படி இருக்கு என்றாள் மோனி. உயிருக்கு ஆபத்தில்லம்மா, ஆனா அவங்க உள்ளுறுப்புகள் ரொம்ப புண்ணா இருக்கு. அவங்களால சாதாரணமா உணவுகளை சாப்பிட முடியாது. காரம் இல்லாம நன்கு ஆரிய உணவை தான் கொடுக்கணும். அதுவும் தண்ணி மாதிரி கரைத்து தான் கொடுக்கணும். மற்றபடி ஆரிய பால் இப்போ கொடுங்க. சலைன் மூலமா நான் புண்ணாறுவதற்குள்ள ஊசி போடுவாங்க என்றார் டாக்டர். டாக்டர், அவங்க உடம்பு நார்மலாக எத்தனை நாள் ஆகும் என்றாள் திவ்யா. குறைந்தபட்சம் 2 மாசமாவது ஆகும். வேற எந்த ப்ராப்ளமும் இல்லையே டாக்டர் என்றாள் மோனி கவலையாக. அதெல்லாம் ஒன்றுமில்லம்மா, சாப்பாடு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க என்று நகர்ந்து விட்டார். ஆர்னியிடம் நெருங்கியவள், இப்போ எப்படி இருக்கு என்று பரிவாக கேட்டாள் மோனி. கண்களை மூடி திறந்து நலமாக உள்ளதாக தெரிவித்தாள். ஆர்னியால் வாயை திறந்து கூட பேச முடியவில்லை. நேற்று இரவிலிருந்து உன் நம்பருக்கு எத்தனை ஃபோன் போட்டேன், ஃபோன் ரிங் போகுதே தவிர யாரும் எடுக்கல. கொஞ்ச நேரம் கழிச்சு ஃபோன் பண்ணினா சுவிட்ச் ஆஃப்னு வருது. ரொம்ப பயந்துட்டே ஆர்னி என்றாள் கண்கள் கலங்கி. ஆர்னிக்கு மோனியின் அன்பை கண்டு அவள் அறியாமல் கண்களில் இருந்து கண்ணீர் வழிந்தது. அவள் அழுவதைக் கண்டு பதறிய மோனி, என்னடா எங்கேயாவது வலிக்குதா என்றாள் அன்பாக. இல்லை என்று மறுப்பாக தலையசைத்தவள் பின் தலை குனிந்து கொண்டாள். உள்ளே வந்த விக்ரமிற்கு ஆர்னியின் நிலையை கண்டு நெஞ்சை அடைத்தது. வெளிக்காட்டாமல் ஆர்னியிடம் நெருங்கியவன் அலங்கோலமாக கிடந்து அவள் தலை பின்னலை அவிழ்த்து கைகளாலேயே சிக்கெடுத்து பின்னலிட்டு சுற்றி வலிக்காமல் கொண்டையிட்டான். மோனியும் ஆர்னியும் அவனை ஆச்சரியமாக பார்த்து கொண்டிருந்தனர். பாத்ரூம் போறியா என்று ஆர்னியிடம் விக்ரம் கேட்க ஆர்னியும் சம்மதமாக தலையசைத்தாள். உடனே அவளை இலகுவாக கையில் ஏந்தி கொண்டு பாத்ரூமிற்கு செல்வதற்காக திரும்ப இவர்களையே பார்த்தபடி நின்றிருந்த திவ்யா வழியில் நிற்பதைக் கண்டு விக்ரம் அவளை ஆராய்ச்சி பார்வை பார்க்க திவ்யா எதுவும் கூறாமல் புன்சிரிப்புடன் நகர்ந்து வழிவிட்டாள். விக்ரமும் தனது ஆராய்ச்சி பார்வையை வெளிக்காட்டாது ஆர்னியை தூக்கி சென்றவன் பாத்ரூம் சென்று இறக்கிவிட்டான். ஆர்னி காதில் எதையோ சொல்ல சினுங்கியவள் அவன் தலையில் கொட்டு வைத்துவிட்டே பாத்ரூம் சென்றாள். இங்கு மோனிதான் இவர்களின் நெருக்கத்தை கண்டு வாயை பிளந்தபடி பார்த்து கொண்டிருந்தாள். ஆனால் எதையும் கேட்கவில்லை. பாத்ரூமிலிருந்து வெளியே வந்தவளை திரும்பவும் தூக்கி கொண்டு போய் பெட்டில் படுக்க வைத்தவன், நீங்க பேசிட்டுருங்க, நான் ஆர்னிக்கு வேறு ட்ரெஸ் வாங்கிட்டு வரேன் என்று வெளியில் செல்ல முயன்றான். வேணா அண்ணா என்று தடுத்த மோனி, நான் ஹாஸ்டல் போய் அவர் ட்ரெஸ் எடுத்துட்டு வரேன் என்றவள் ஆர்னியிடம் திரும்பி, உங்க வீட்டுக்கு தெரியுமா ஆர்னி நீ ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறது என்றாள். இன்னும் அவங்க வீட்டுக்கு இன்ஃபார்ம் பண்ணல என்றாள் திவ்யா இடை புகுந்து. ஓ, நம்பர் சொல்லு, இன்ஃபார்ம் பண்ணிடுறேன் என்றவள் ஆர்னியால் பேச முடியவில்லை என்பதை உணர்ந்து, உன் செல்போன் எங்க என்றாள் மோனி. வேண்டாம் என்று இருபுறமும் தலையாட்டி மறுத்தவள் சைக்கையாலேயே வீட்டுக்கு சொல்ல வேண்டாம், தெரிந்தால் பயப்படுவார்கள் என்றாள் ஆர்னி. எப்படி ஆர்னி இவ்வளோ பெரிய விஷயத்த சொல்லாம மறைக்க முடியும் என்றாள் மோனி கோபமாக. உடம்பு சரியான பிறகு நானே சொல்றேன், இப்போ வேண்டாம் என்றாள் கெஞ்சுதலாக. அதன் பிறகு மோனியாலும் வற்புறுத்த முடியவில்லை. ம்ஹும் என்று பெருமூச்சு விட்டபடி சம்மதமாக தலையசைத்தாள்.
ஆர்னி திவ்யாவிடம், என்னோட செல்போன் உங்க வீட்டில் தான் எங்கேயோ வச்சுட்டேன், அதை தேடி எடுத்துக்கொடு என்றாள் ஆர்னி செய்கையாலேயே. திவ்யாவும் சம்மதமாக தலையசைத்தாள். ஆர்னியின் சைகை மொழியை ஆச்சரியமாக பார்த்த மோனி, எப்படி ஆர்னி இப்படி சைகையாலேயே புரியுற மாதிரி கடகடன்னு பேசுற என்றாள் ஆச்சரியமாக. தெரியல என்றாள் இரு தோள்களையும் குலுக்கி விட்டு கொண்டு. திவ்யாவிற்கு ஆர்னியின் தோள் குலுக்கல் அமித்தனை ஞாபகப்படுத்தியது. சரி ஆர்னி, நீ ரெஸ்ட் எடு, நாங்கள் வெளியில் வெயிட் பண்றோம் என்றாள் திவ்யா. ஆர்னியை நன்றாக படுக்க வைத்து மற்ற இரு பெண்களுடன் வெளியில் வந்த விக்ரம், நான் போய் ஆர்னிக்கு குடிக்க ஏதாவது வாங்கிட்டு வரேன், உங்களுக்கு ஏதாவது வேணுமா என்று இருவரையும் பார்த்து பொதுவாக கேட்டான். எனக்கு வேணாம் அண்ணா என்று மோனி மறுக்க, திவ்யாவும் எனக்கும் வேணாங்க, நீங்க ஏதாவது குடிச்சிட்டு ஆர்னிக்கு நல்லா ஆரிய பால் வாங்கிட்டு வாங்க என்றாள் திவ்யா. விக்ரம் எதுவும் கூறாமல் சென்று விட்டான். மோனிக்கு அவள் அப்பாவிடமிருந்து போன் வர சந்தோஷமாக பேச தொடங்கிவிட்டாள். திவ்யா அங்கிருந்த சேரில் அமர்ந்தபடி தனது செல்போனில் எதையோ பார்க்க ஆரம்பித்து விட்டாள். தனது தந்தையுடன் பேசி முடித்துவிட்டு சந்தோஷமாக வந்து அமர்ந்தவள் சற்று நேரம் அமைதியாக இருந்த மோனி திவ்யாவிடம், ஏன் திவ்யா, விக்ரம் உங்ககிட்ட தானே வேலை பார்க்கிறார் என்றாள். ஆமா மோனி என்றாள் திவ்யா. ரொம்ப நல்ல விதமா பழகுறாங்க, ஆர்னியோட க்ளோஸ் ஃப்ரெண்டு போல இருக்கு என்றாள் மோனி. மோனியை திரும்பி பார்த்த திவ்யா, உங்களுக்கு அவங்க ரெண்டு பேரையும் பார்த்தா ஃப்ரெண்ட்ஸ் மாதிரியா தெரியுது என்றாள் திவ்யா கேள்வியாக. இவர்கள் பேச்சு சுவாரஸ்யத்தில் விக்ரம் அருகில் வருவதை கவனிக்கவில்லை. ஆமா, உங்களுக்கு அப்படி தோணலையா என்றாள் மோனி. எனக்கு ஆர்னியையும் விக்ரமையும் பார்க்கும்போது க்ளோஸ் ஃப்ரெண்டு மாதிரி தோணல. விக்ரம் இவர்கள் அருகில் வந்து நின்று விட்டான். இதை இருவருமே கவனிக்கவில்லை. திவ்யா தொடர்ந்து பேசிக் கொண்டிருந்தாள். எனக்கு எப்பவுமே அப்பா பொண்ணு மாதிரி தான் தோணும் என்றாள் சிரித்தபடி. மோனி திகைத்து அமர்ந்திருந்தாள் என்றாள். விக்ரம் பேச்சிழந்து நின்றான். சற்று நேரம் அங்கே அமைதி நிலவியது. இளவயது ஆண் பெண் நெருக்கத்தை காதலாகவும் நட்பாகவும் பார்க்கும் இக்காலகட்டத்தில் அப்பா பெண்ணிற்கான உறவாக பார்க்கும் திவ்யாவை நினைத்து மோனிக்கு அவள் மேல் பெரிய மரியாதையை வந்தது. ஏதோ சொல்ல வாயெடுத்தவள் அருகில் அரவம் உணர்ந்து மோனி அந்த அமர்ந்த நிலையிலேயே நிமிர்ந்து பார்க்க கைகளில் பால் கப்புடன் திவ்யாவை வைத்து கண் வாங்காமல் பார்த்து கொண்டிருந்தான் விக்ரம். திவ்யாவை தொடர்ந்து மோனியும் நிமிர்ந்து பார்த்தவள் விக்ரம் கையிலுள்ள இரு பால் கப்பை கண்டு அதில் ஒன்றை மட்டும் வாங்கி கொண்டவள் அதை ஆர்னியிடம் கொடுத்து குடிக்க வைத்துவிட்டு வருகிறேன் என்று பதிலை எதிர்பாராமல் ஆர்னிக்கு கொடுக்க சென்று விட்டாள். விக்ரம் கையில் உள்ளதை மோனி வாங்கி சென்றதை கூட உணரும் நிலையில் இல்லை. விக்ரமின் பார்வை தாங்காது திவ்யா தலை குனிந்து கொண்டாள். திவ்யாவின் முகத்தையே பார்த்து கொண்டிருந்தவன் அவள் தலை குனிந்ததும் சுய உணர்வு அடைந்து அவள் அருகிலிருந்த சேரிலேயே அமர்ந்து விட்டான். இருவரும் எதுவும் பேசவில்லை. மௌனமே மொழியாக அமர்ந்து கொண்டிருந்தனர். விக்ரமின் கையிலிருந்த பால் கப்பை கண்டு, பால் குடிச்சிடுங்க, ஆறிட போகுது என்றாள் திவ்யா. ம் என்று கேள்வியாக பார்த்தவன், ம்ஹும் என்று பெருமூச்சு விட்டு தலையை கோதிக்கொண்டு, உங்களுக்கு தான் வாங்கிட்டு வந்தேன், குடிங்க என்றவன் அவள் கையில் பால் கப்பை கொடுத்தான். நீங்க குடிச்சிங்களா என்றவளிடம் ம் என்று தலையசைத்தான். விக்ரம் எதையோ தீவிரமாக யோசித்துக் கொண்டிருப்பது அவனது முக பாவனையிலேயே தெரிந்தது. பாலை குடித்து முடித்தவள் மெதுவாக அவனை அழைத்தாள். விக்ரம். அவனிடம் எந்த அசைவுமே இல்லை. இம்முறை என்னங்க என்று சற்று அழுத்தமாக அழைக்க வேறு ஏதோ யோசனையில் இருந்தவன் சற்றும் யோசிக்காமல் என்னடி என்று கேட்டிருந்தான். திவ்யா ஆச்சரியமாக அவனை விழிவிரித்து பார்க்க, எதுக்கு இப்படி பார்க்குறாங்க என்று நினைத்தவனுக்கு தான் சற்று முன் திவ்யாவை டீ போட்டு அழைத்ததை சற்றும் உணரவில்லை. ஆர்னிக்கு தனக்குமான உறவை திவ்யா கூறியதை கேட்ட பொழுதே விக்ரமின் இதயத்தில் தனது முதலடியை வைத்து விட்டாளே, இதை விக்ரம் எப்பொழுது உணர்வானோ? திவ்யாவிற்கு அவனது உரிமையான பேச்சை கேட்டு முதலில் ஆச்சரியப்பட்டவளுக்கு பின்பு சந்தோஷத்தில் கண்களில் இருந்து கண்ணீர் வர ஆரம்பித்தது. திவ்யா அழுவதைக் கண்டு, என்னங்க ஆச்சு, ஏன் அழறீங்க என்று பதட்டமாக அவள் புறம் திரும்பி கேட்டான். தன்னை சமன் செய்து கொண்டவள் அழுகையை நிறுத்தி அவனை பார்த்து, I love you Vikram என்றாள் பட்டென்று. திவ்யா கூறியதை கேட்டவுடன் அதுவரை அவனிடம் இருந்த இலகுத்தன்மை மாறி உடல் விறைக்க எழ திவ்யாவும் அவனுடனேயே எழுந்து நின்றாள். கண்களில் கோபம் என்ன, நான் உங்க விஷயத்தில் ரொம்ப பொறுமையா போயிட்டு இருக்கேன், ஆனா நீங்க அதை அட்வான்டேஜா எடுத்துக்கிறீங்க, உங்க பணக்கார விளையாட்டுக்கு நான் ஆள் இல்லை, புரியுதா என்று அதட்டியவன் கொஞ்சம் சாதாரணமா பேசினா I love you சொல்ற, இன்னும் நெருங்கி பேசினா பெட்ரூம் கூப்பிடுவியா என்ற வார்த்தைகளை விஷமாக கக்க விக்ரமின் பேச்சை கேட்டு நெஞ்சில் நெருப்பள்ளி கொட்டியது போல் உணர்ந்து கண்களிலிருந்து விழ துடித்த நீரை கண் சிமிட்டி சிமிட்டி தடுத்தவள் போதும் என்னும் விதமாக அவன் முன் கை நீட்டி தடுத்தாள். ரொம்ப பேசிட்டீங்க, என்னை தேடி வந்தாலும் எனக்கு நீங்க வேணாம், I hate you, I hate you என்றாள் முகத்தில் கோபம் கொப்பளிக்க. ரொம்ப நன்றி, உன்னை தேடி வர்றதுக்கு நான் என்ன பைத்தியமா என்று நக்கல் அடித்தவன் இப்படி வேறு யார்கிட்டையும் போய் காதல் கத்திரிக்கான்னு சொல்லிட்டு தெரியாம கௌரவமா வாழப்பாரு என்று கூறிவிட்டு ஆர்னியை பார்க்க உள்ளே சென்று விட்டான். விக்ரமின் பேச்சை கேட்டவள் அப்படியே அங்கிருந்த நாற்காலியில் சரிந்து உள்ளுக்குள் அவன் வார்த்தைகளால் இறுகி போய் தரையையே வெறித்து பார்த்தபடி அமர்ந்திருந்தாள். காலம் இவர்களுக்கு என்ன வைத்து காத்திருக்கிறதோ?